வணக்கம் டிஎன்பிஎஸ்சிக்கு பொது தமிழ் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் பார்க்கலாம் இதில் ஃபஸ்ட் கொஸ்டின் சேரர் வரலாற்று பெட்டகம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் புறநானூறு பதிற்றுப்பத்து கலித்தொகை பட்டினப்பாலை இதில் ஆன்சர் பதிற்றுப்பத்து அடுத்த கொஸ்டின் முதல் இலக்கணம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் நன்னூல் தொல்காப்பியம் நேமிநாதம் அகத்தியம் ஆன்சர் அகத்தியம் அடுத்த கொஸ்டின் இரண்டு என்னும் அடைமுறையால் குறிக்கப்பெறும் நூல் நாளடியார் சிலப்பதிகாரம் திருக்குறள் கலித்தொகை ஆன்சர் திருக்குறள் அடுத்த கொஸ்டின் ஒத்த என்னும் அடைமுறையால் குறிக்கப்படும் நூல் பதிற்றுப்பத்து பரிபாடல் கலித்தொகை குறிஞ்சிப்பாட்டு ஆன்சர் பதிற்றுப்பத்து அடுத்த கொஸ்டின் திருக்குறளின் வேறு பெயர் உத்திரவேதம் செவ்வியல் இலக்கியம் நெடுந்தொகை சைவ வேதம் ஆன்சர் உத்திரவேதம் அடுத்த கொஸ்டின் நூற்றி ஐம்பது களி என்று குறிப்பிடப்படும் நூல் குறிஞ்சி களி குறிஞ்சி பாட்டு கலித்தொகை பரிபாடல் ஆன்சர் களித்தொகை அடுத்த கொஸ்டின் ஓங்கு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் குறுந்தொகை நற்றினை ஐங்குறு நூறு கலித்தொகை ஆன்சர் சாரி ஆன்சர் குறுந்தொகை அடுத்த கொஸ்டின் அகம் என்று குறிப்பிடப்படும் நூல் புறணானூறு அகப்பொருள் அகநானூறு இறையனார் அகப்பொருள் ஆன்சர் அகநானூறு அடுத்து திணை இலக்கியம் என்று அழைக்கப்பெறுவது காப்பிய இலக்கியம் நீதி இலக்கியம் சங்க இலக்கியம் சிற்றிலக்கியம் ஆன்சர் சங்க இலக்கியம் அடுத்து பரிபாடல் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் புறநானூறு முல்லைப்பாட்டு கலித்தொகை பரிபாடல் ஆன்சர் அடுத்து மூவேந்தர் காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் தகடூர் யாத்திரை சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவக சிந்தாமணி ஆன்சர் சிலப்பதிகாரம் அடுத்து பானாறு என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது சிறுபான் ஆற்றுப்படை பெரும்பான் ஆற்றுப்படை திருமுருகாற்றுப்படை கூத்தராற்றுப்படை ஆன்சர் பெரும்பான் ஆற்றுப்படை அடுத்த கொஸ்டின் கோலா என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது நெடுநல் வாடை பட்டின பாலை குறிஞ்சி பாட்டு பறி பாடல் ஆன்சர் நெடுநல் வாடை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நன்றி